அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய மகத்துவமான 3 வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றில் ஒன்றை செய்து நம்ம துஆ கேட்டாலே நமது துஆக்களை அல்லாஹ் தஆலா மின்னல் வேகத்தில் அங்கீகரித்து கொடுப்பான். இந்த மூன்றையுமே நம்ம செய்துட்டு கேட்டோம் அப்படின்னா நமது நசீபை அல்லாஹ் தஆலா உடனுக்குடன் மாற்றி அமைப்பான். இன்னும் இதை பற்றிய வஜீஃபாக்களில் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, நம்முடைய நசீபு மட்டும் கிடையாது, நமது பிள்ளைகள், நமது பல தலைமுறையினருடைய நசீபையும் நம்மால் மாற்ற முடியும். அப்படிப்பட்ட 3 சிறந்த வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த 3 வஜீஃபாக்களையும் ஜுமாவுடைய தினத்தன்று காலையில் லுஹாவுடைய நேரத்தில், அதாவது 9 மணி முதல் நீங்கள் 11 மணிக்குள்ளே இந்த அமலை முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஜுமாவுடைய தினத்தன்று காலையில் நீங்கள் லுஹாவுடைய தொழுகையை நீங்கள் தொழணும். அதற்கு முன்பாக நீங்கள் குளித்து ஒழு எடுத்து தூய்மையான நறுமணம் பூசி நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யணும். லுஹாவுடைய தொழுகையை முடித்த பிறகு இந்த 3 அமல்களையுமே நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து யாருக்கிட்டையும் நீங்கள் பேசாமல் இந்த அமலை நீங்கள் முடிக்கணும். இந்த 3 விதமான திக்ருகளையுமே நான் உங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். பார்த்து ஓதுனா கூட போதுமானது. இன்னும் இதனுடைய எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது அந்த மகத்துவமான திக்ருகள் என்ன, இதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு ஒரு மகத்துவமான செலவாத். யார் இந்த செலவாத்தை ஜுமாவுடைய தினத்தன்று வெறும் 10 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு 10 தலைமுறையினருடைய நசீபையும் அல்லாஹ் சிறப்பாக மாற்றி அமைக்கிறானாம். எனவே நாம் ஒவ்வொரு வாரமும் ஜுமாவுடைய தினத்தன்று இந்த மகத்தான குட்டி செலவாத்தை நம்ம 10 முறை ஓதுறத வழக்கமாக்கிக்கணும். அந்த செலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபியினா முஹம்மது. அல்லாஹ்வே எங்கள் நபி முஹம்மது நபியின் மீது செலவாத்தை பொழிவாயாக. இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு அல்லாஹ்வும் அவனது ரசூலும் சத்தியமிட்டு சொன்ன சிறப்பு திருக்குர்ஆனுடைய ஒரு திக்ரு, இன்னும் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட அற்புதமான இஸ்திக்ஃபார் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். ஒரு நபி ஓதிய அவங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய அவர்களுடைய நசீபை மாற்றி அமைத்த இந்த சிறப்பு மிகுந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தையும் நீங்கள் 313 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இதுவும் நசீபை மாற்றக்கூடிய ஒரு அமல் தான். அது என்ன துஆ அப்படின்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இந்த வல்லமை கொண்ட திக்ருக்கு பின்னாடி ஏராளமான விஷயங்கள் பொதிஞ்சிருக்கு. இந்த திக்ருல இஸ்திக்ஃபார் இருக்கு, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இருக்கு. இன்னும் ரஜபு மாதத்துல யார் இந்த திக்ரை ஒரு இரவுலாவது 313 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹாலா எண்ணிலடங்காத பலன்களை கொடுக்கறான். இன்னும் ரஜபு மாதத்துல ஒரு நாளைக்காவது இதை ஓதுறவங்களுக்கு வருடம் முழுவதும் அல்லாஹாலா துஆக்களை அங்கீகரித்து கொடுக்கிறான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். ஆனால் இந்த மாசத்துல நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புகளை நமக்கு ஏற்படுத்துது. அடுத்தது மூன்றாவது ஒரு திக்ரு, இதுதான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. அதாவது நமது நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய, இன்னும் நமக்கு பொருளாதாரத்தில் உயர்வை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் நமது துஆவிற்கு ஓதிய நிமிடத்தில் பதில் கிடைக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹாலா இவ்வுலகிலும் மறு உலகிலும் செல்வ செழிப்போட ஆடம்பரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய மகத்துவமான திக்ரு. இந்த திக்ரை நம்மள பலருக்கும் தெரியாது. இந்த திக்ரை நம்முடைய வாழ்க்கையில ஒரு முறை நம்ம ஓதுனா கூட நமது 10 தலைமுறையினருடைய நசீபையும் அல்லாஹ் செல்வ செழிப்போட வச்சிருப்பானா. அவங்களுக்கு ஒரு துன்பமும் வராதாம். இரு உலகிலும் அவங்களுக்கு வெற்றியை அல்லாஹ் குவிக்கிறானா. அவங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் அபிவிருத்தியை ஏற்படுத்துகிறானாம். இதை விட சிறந்ததை நம்மால் தேடி பிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மகத்தான திக்ர் என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம் அல்லாஹும் மர்சுகுனி ஹுஸ்னன் நசீபி வ தொய்யிபி தக்தீரி வஃப்தஹ்லி அபுவாபல் பரக்கதி வன் நஜாஹி ஃபி துன்யா வல் ஆஹிரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே, எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக. இன்னும் என்னுடைய விதியை நல் அதிர்ஷ்டம் உள்ள விதியாக மாற்றித் தருவாயாக. இன்னும் பரக்கத்தின் வாசலை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் வெற்றியை குவிக்கக்கூடிய நல் அதிர்ஷ்டம் உள்ள ஒரு அடியாராக என்னை மாற்றி அமைப்பாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவா பாருங்க. இந்த ஒரு துவாவிற்கு பின்னாடி ஏராளமான சிறப்புகள் இருக்கு. இது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு துவா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த துவாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த துவாவில் ஒரு சிறந்த சலவாத் இருக்கு. ஏன்னா சலவாத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு துவாவுமே நமக்கு நிராகரிக்கப்படாது. அதுவும் இந்த ஒரு துவா நம்ம எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய துவா தான். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே விரும்புறது என்ன அப்படின்னா, நம்முடைய நசீபு நல்ல முறையில் மாறுச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இன்னும் நமக்கு அல்லாஹ் செல்வத்தை பொழியணும், அதில் பரக்கத் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னும் நிறைய பேருக்கு கஷ்டம், கவலை, பிரச்சனைன்னு ஓடிட்டுருக்கும். அவங்களோட நசீபெல்லாம், அவங்களோட தலையெழுத்தெல்லாம் மாறணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சிலருக்கு இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் தொட்டதெல்லாம் வெற்றியாக நடக்கணும், நினைச்ச காரியமெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இப்படி நாம் விரும்பக்கூடிய அனைத்தையுமே, அனைத்து நல் அதிர்ஷ்டத்தையுமே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவாக இருக்கு இந்த துவா. இதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தேவையும் எனக்கு இல்லை அப்படின்னு எந்த ஒரு மனுஷனுமே சொல்லவே முடியாது. இந்த துவாவில் இருக்கக்கூடிய அத்துணை அம்சங்களும் அனைத்து மனிதர்களுக்குமே தேவையாக இருக்கு. எனவே அனைவருக்குமே தேவைப்படக்கூடிய நல் அதிர்ஷ்டம் உள்ள விதியாக அல்லாஹ் நம்மை மாற்றக்கூடிய இந்த அற்புதமான துவாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஜுமாவுடைய தினத்தன்று லுஹாவுடைய நேரத்தில் லுஹாவை தொழுதுட்டு நீங்கள் இந்த ஒரு துவாவை வெறும் 3 முறை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் கேளுங்க. இன்னும் உங்களுடைய விதியை நல் அதிர்ஷ்டமுள்ள விதியாக மாற்றி அமைக்க அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இது உங்களுடைய நசீபை மட்டும் கிடையாது, உங்களுடைய பிள்ளைகள் பல சந்ததிகளுடைய நசீபையும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய 3 விதமான வஜீஃபாக்களுமே நமது வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடியது. எனவே இந்த ஒரு மகத்தான 3 வஜீஃபாக்களையும் நீங்கள் செய்து பாருங்க. 1 மணி நேரத்தில் உங்களுக்கு அதனுடைய மாற்றம் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத அல்லாஹ் உங்களுக்கு உணர்த்துவான். ஏன்னா நீங்கள் சாதாரணமான அமல்களை நீங்கள் செய்யலை.
ரொம்ப சக்தி மிகுந்த வஜீஃபாக்களை தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. கண்டிப்பாக இதனுடைய பலன்களை அல்லாஹ் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் என்னுடைய நசீபு மாறலை, நான் எப்படி துஆ கேட்டாலும் மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய விதியை மாற்றி அமைத்து கொள்ள நினைத்தால் இந்த 3 அமல்களையும் ஜுமாவுடைய தினத்தன்று குளித்து ஒழுவெடுத்து நீங்கள் செய்து பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அடுத்த 1 மணி நேரத்தில் உங்களுக்கு நற்செய்தி அல்லாஹ் கொடுப்பான். உங்களுடைய நசீபை அல்லாஹ் மாற்றி அமைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல சிறந்த நாம் அனைவருமே தேடி திரியக்கூடிய நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய உடனுக்குடன் பதில் கிடைக்கக்கூடிய மகத்தான அமலை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.